பாமக தலைவர் ramadoss உயிருக்கு ஆபத்து, திடீரென குவிந்த ஆயிரக்கணக்கான காவல்துறை, சற்று முன் பரபரப்பு. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாசுக்கும் தலைவர் அன்புமணிக்கும் இடையிலான மோதலை தொடர்ந்து அன்புமணி ஆதரவாளர்களை மாநில மாவட்ட பதவிகளிலிருந்து மருத்துவர் ramadoss நீக்கி வருகிறார். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் பாமகவில் ஏற்பட்ட விரிசல் பேசும் பொருளாக மாறி வருகிறது. இந்த நிலையில்தான் மாவட்ட அளவில் பொதுக்குழுவை கூட்டி மாவட்ட தலைவர் செயலாளர்களை நியமிக்கும் வகையில் அன்புமணி உத்தரவிட்டுள்ளார். மறுபுறம் புதிதாக நியமிக்கப்பட்ட நிர்வாகிகளுடன் நேற்று காலை பத்து மணிக்கு ramadoss ஆலோசனை நடத்தினார். இந்த நிலையில்தான் தைலாபுரம் தோட்டத்தில் உள்ள ramadoss வீட்டிற்கு ஏற்கனவே இருந்த ஆறு போலீசாருடன் கூடுதலாக ஐவர் நியமிக்கப்பட்டு மொத்தம் பதினொன்று போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தைலாபுரம் தோட்டத்தில் ராமதாஸை சந்திக்க வருவோர் பலத்த சோதனைக்கு பிறகே அனுமதிக்கப்படுகின்றனர். யாரையும் எளிதாக நம்பி வீட்டிற்குள் அனுமதிக்க வேண்டாம் என மருத்துவர் ராமதாஸிடம் மூத்த நிர்வாகி ஒருவர் தெரிவித்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகி வருகிறது. அது மட்டுமில்லாமல் திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்று பேசிய பாமக தலைவர் anbumani ramadoss, உலக தந்தையர் தினம், எனவே மருத்துவர் ramadoss உள்ளிட்ட அனைவருக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அவர் நீண்ட ஆயுளோடு நூறு ஆண்டுகளுக்கு மேல் நல்ல ஆயுளோடு மன நிம்மதியோடு உடல் நலத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். ஒரு மகனாக அது என்னுடைய கடமையும் கூட. உங்களுக்கு என் மீது ஏதாவது கோபம் இருந்தால் தயவு செய்து என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நல்ல உடல் நலத்தோடு வாழ வேண்டும் என்றார் அன்புமணி. அதேபோல் அவருக்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஃபை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அவருக்கு சுகர், பிபி எல்லாமே உள்ளது. எனவே நீங்கள் நல்ல உடல் நலத்தோடு இருக்க வேண்டும். நான் என்ன செய்ய வேண்டும் என சொல்லுங்கள். ஒரு மகனாக, கட்சியின் தலைவனாக அதை நிறைவேற்றுவேன். நீங்கள் வருத்தப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், கோபப்படாதீர்கள். ஏனென்றால் இது நீங்கள் உருவாக்கிய கட்சி. உங்கள் கனவுகளை நனவாக்குவோம். நீங்கள் இன்று தேசிய தலைவர். கடந்த ஆண்டு பாரத பிரதமர் மோடி உங்களை இந்தியாவின் மூத்த தலைவர் என்று சொன்னார். அந்த மதிப்பு எங்கள் அனைவருக்கும் உள்ளது என்று தெரிவித்தார். குறிப்பாக சித்திரை முழு நிலவு வன்னியர் மாநாட்டில் முதலமைச்சர் மு க Stalin ஐ தம்பி என்றும் இந்த வன்னியர் சமூகத்திற்கு உங்களை விட்டால் யார் இருக்கிறார்கள் என்றும் ramadoss பேசிய நிலையில் தற்போது அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கும் பாதுகாப்பு இருமடங்காக உயர்த்தப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் ramadoss அன்புமணி இடையிலான மோதல் மிகப்பெரிய பூதாகரமாகி வருகிறது. ஏற்கனவே போடப்பட்ட பாதுகாப்பை விட தற்போது பல மடங்கு பாதுகாப்பு அதிகரித்துள்ளது. குறிப்பாக ramadoss அன்புமணியை கொலை செய்ய முயற்சி செய்கிறாரா என்ற சந்தேகம் கூட வருகிறது. ஏனென்றால் இந்த மோதல் தந்தை மகனுக்கான மோதல். அப்படி இருக்கும்போது இவ்வளவு பாதுகாப்பு எதற்கு என்ற குழப்பமும் நீடிக்கிறது. ஒருவேளை ராமதாஸை கொலை செய்து அன்புமணி பாமகவின் தலைவராக நீடிக்க முயற்சி செய்கிறாரா என்ற மறைமுக விசாரணையும் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. அதன் பேரிலேயே ramadoss வீட்டுக்கு வெளியே ஆயிரக்கணக்கான காவல்துறை குவிக்கப்பட உள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.
இந்த தகவல் ஒட்டுமொத்த பாமக தொண்டர்களையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, ramadoss உயிருக்கு ஆபத்து, இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.